பக்கத்துக்கு அப்படியே எழுதுவாங்க.
புலனாய்வு இதழ் சில மஞ்ச பத்திரிகையில ஓப்பனா எழுதுவாங்க.
புலனாய்வு புலிகள் அதெல்லாம் வந்து பத்திரிகை துறைக்கே உள்ள ஒரு சில விஷயங்கள்.
ம்
அதெல்லாம் பண்ணாதான் அதில் வந்து குருட்டாம்போக்கில் அடிக்கிறது. ஒரு 10 கல் எடுத்து மாங்காய் மரத்தில் அடிச்சோம்னா 2 உழும், 8 கல் போயிடும்.
ஏதாவது ஒன்று விழும். ஆ ஆ
ஆனால் பார்க்குறவங்களுக்கு கல் எடுத்து அடித்தா மாங்காய் விழுந்துச்சுன்றாங்களே, அந்த கதை தான் இது.
ம் ம்
10 மேட்டர் தூக்கி அடி கொளுத்தி போடுவோம். ஏதாவது ஒன்று நடந்தா, ஏய் அன்னைக்கு அவர் சொன்னதில் கரெக்ட் தான்ப்பா, 9 நடக்கல, அதை விட்டுருவாங்க.
ம்.
அவர் சொன்னார்ல இது நடந்துருச்சுல.
அதுல முக்கியமா ஒரு அதிகாரி கூப்பிட்டு கவனிக்க வேண்டியது கவனிச்சா அவரை பத்தி அடுத்த தடவை பேசுறது இல்லை. அவர் நல்லவர்னு அதே வாடகை வாய் பேசும்.
ஆமாம், வாயை வாடகைக்கு விட்டு தான் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க.
கரெக்டு தானே?
அவங்க வேற நாங்கள் ஜென்யூனான பத்திரிக்கைக்காரன் வாங்க, அதுதான் பெரிய காமெடியாக இருக்கும்.
அதுல பர்ஃபார்மன்ஸ் பயங்கர பர்ஃபார்மன்ஸ்.
நாங்கெல்லாம் எப்படி தெரியும்ல.
போன வாரம் அந்த அதிகாரி நல்லவர், இந்த வாரம் இந்த அதிகாரி கெட்டவர். இது வந்து எந்த விதத்துல ஏன்னா பொதுமக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆபீசரை பத்தி ஒரு பொத்தாம் பொதுவா சொல்லி விட்டா நீங்க பழைய வீடியோக்கள் எடுத்து பாருங்க அந்த அதிகாரிகளை.